Hi hello viewers, நான் உங்கள் Sakthivel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்தாக காய்க்கிறதுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டான டிப்ஸ் தான், சீக்கிரமாகவே உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ இதை கரெக்டாக பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு தக்காளி வந்து இந்த காலத்தில் காய்க்கும். வர வர வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து தக்காளியோட ரேட் வந்து ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. இந்த கோடை காலத்தில் இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆகும். ஸோ உங்கள் வீட்டில் மாடித்தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா தக்காளி கண்டிப்பாக இப்பயே போடுங்க. இப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து தக்காளி வந்து நல்லாவே வரும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சாப்ளிங்ஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்ளிங்ஸ் இப்போ போட்டிங்கன்னா நல்லாவே வளரும். ஸோ இது உங்களுக்கு வந்து இப்போ இந்த சீசனுக்கு சாப்ளிங் கூட வளர்கிறதுக்கு நல்லாவே வளருன்றதுக்கான ப்ரூஃப் தான் இது. ஸோ இப்போயே தக்காளி போட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி தக்காளி நிறையவே காய்க்கும். ஸோ டிப்ஸ் என்னன்றது வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ப்ரூனிங் தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும் போதே இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸில் வரதை வந்து கட் பண்ணி விடணும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி விடுறதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடியோட க்ரோத்தை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறையா கொத்து கொத்தாக காய்க்கிறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பார்த்திங்களா. ஸோ இந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸில் எது எதெல்லாம் வருதோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸில் வரதை வந்து கட் பண்ணி விட்டணும். சின்னதுலேயே, பெரிய செடியில் கிடையாது, சின்னதுலேயே நீங்கள் கட் பண்ணி விடணும். அதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ தெளிவாக அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு தக்காளி வந்து நல்லா காய்க்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா வேர்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த இது ஃபுல்லாகவே ரூட் ஃபுல்லாகவே வேர்கள் தான், இந்த சைடு ஃபுல்லாகவே வேர்கள் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே கூட ஒரு மாவு பூச்சி இருக்குது. ஸோ பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெஸ்டிசைடு அந்த பிளேலிஸ்ட்டில் பாருங்கள், எல்லா பூச்சிக்கும் அதிலேயே வந்து சொல்லியிருப்பேன். மாவு பூச்சிக்கு நீம் ஆயில், அதுக்கப்புறம் சோப் ஆயில் கலந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணாலே போயிடும். ஸோ இந்த வேர்கள் இங்கே வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா மண் மேலே மேலே போட்டு மூடிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு வேர் வெளில தெரியாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண்ணை கிளறி விட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து மண்புழு உரம் வந்து வச்சுக்கிட்டே வாங்க. ஸோ அது வச்சுட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஆரோக்கியமாக உங்களுக்கு வந்து காய் கொடுக்கறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தான் நான் கரெக்டாக பண்ணேன். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் மெத்தட் நான் சொன்ன மாதிரி அந்த தக்காளியில் அந்த ப்ரூனிங் பண்ணுறது கரெக்டாக அந்த இடத்துல வந்து சின்னதில் இருக்கும் போதே அதை கிள்ளி விடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. செடி வந்து சூப்பராக இந்த மாதிரி உங்களுக்கு காய்க்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். எனக்கு எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ அதை நான் பண்ணதுக்கு எனக்கு நல்லாவே கொத்து கொத்தாக காய்ச்சிட்ருக்கு. இதை தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your Sakthivel. Have a happy going day.